வாடகை மீதான 18 விழுக்காடு GST வரி விதிப்பு மற்றும் சொத்து வரி உயர்வினை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அடுத்த மாதம் 11ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாக தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரமைப்பு அறிவித்துள்ளது.
GST வரி வரம்புக்குள் வராதவர்கள், இணக்க வரி செலுத்துகின்றவர்கள் மீதும் இன்று வாடகைக்கு 18% வரி விதிப்பு திணிப்பு என்பது மிக கடுமையாக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு மத்திய அரசு மாநில அரசுகளுடைய பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற 11ஆம் தேதி 11/12/2024 புதன்கிழமை அன்று தமிழகம் தழுவிய அளவில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் ஆயிரக்கணக்கான வணிகர்கள் திரண்டு மாபெரும் முதல்கட்ட எங்கள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அன்று தொடங்குகின்றோம்.
திருப்பத்தூர் நாற்றாம்பள்ளியை சேர்ந்த தங்கவேலு என்பவர் கடந்த 2014ஆம் ஆண்டு மலேசியாவுக்கு வேலைக்காக சென்றுள்ளார். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக அவரிடமிருந்து ஒரு தகவலும் வராததால் அச்சமடைந்துள்ள அவரது தாய் மகனை மீட்டு தரக்கோரி ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
அவன் வந்து 10 வருஷத்துக்கு 12 வருஷத்துக்கு முன்னாடி அவன் வெளிநாடு போயிட்டு வேலைக்கு போகிறேன்னு போனவன் ஃபோன் பண்ணுவான் அப்பப்போ அடிக்கடி. இப்போ வந்து அந்த 3 வருஷம் வந்து எந்த ஒரு கான்ட்ராக்டுமே கிடையாது. அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து திருப்பத்தூரில் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். அவனை வந்து கண்டுபிடிச்சி தரேன்னு தான் சொல்லிக்கிறாங்க. அதை அவனை பற்றி ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க.
உடுமலையில் உள்ள அரசு பிற்படுத்தப்பட்டோர் நல மாணவியர் விடுதியில் தங்கி பயின்ற சுபிதா என்ற கல்லூரி மாணவி பினாயில் குடித்து தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. அவரை உரிய நேரத்தில் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற மாணவிகள் தங்களை தரக்குறைவாக பேசி வரும் விடுதி காப்பாளரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிசி ஹாஸ்டல்னு இருக்குது. அங்கே தான் நாங்கள் தங்கி படிச்சுட்ருக்கோம். அங்கே இருக்கிற வார்டன் வந்து எங்களை வந்து தரைக்குறைவாக பேசுகிறாங்க. அது ஏன்னு கேட்க வந்த பேரண்ட்ஸையும் தரைக்குறைவாக பேசுகிறாங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கவே மாட்றாங்க. அந்த பொண்ணு சாக பொழைக்க கிடக்குறாங்களான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை கேட்க வந்த பேரண்ட்ஸை வந்து நீ வந்து யார் கூட போன, நீ வந்தெல்லாம் பேசக்கூடாது அப்படின்றாங்க.
தமிழ்நாடு கோவில் பூசாரிகள் நல சங்கத்தின் 15வது மாவட்ட மாநாடு கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. இதில் கோவில் பூசாரிகள் நல வாரியம் செயல்படுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு விரைந்து மேற்கொள்ள வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. பூசாரிகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும் மாநாட்டில் கேட்டுக் கொள்ளப்பட்டது.
அதிகமான வருவாய் உண்டியல் வருவாய் வரக்கூடிய பெரிய திருக்கோயில்களில் வரக்கூடிய வருமானத்தை ஒரு பகுதியை ஒதுக்கி இந்த ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பும் அவர்களுக்கு மாத ஊதியம் மாதம் 5000 வழங்க வேண்டும். கிராமப்புற பூசாரிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியத்தை 5000ஆக உயர்த்த வேண்டும்.
விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாய பயிர்களை காட்டுப்பன்றிகள் நாசப்படுத்துவதுடன் விவசாயிகளையும் தாக்கத் தொடங்கியுள்ளது. இப்பிரச்சினையில் தங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்றும் அரசுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அதிகாரிகள் கைவிரித்திருப்பது விவசாயிகளின் வேதனையை அதிகரித்துள்ளது.
3 வருஷ காலமாக எங்கே பார்த்தாலும் கிராமங்களில் வந்து காட்டுகளில் உள்ள காட்டு பன்னின்னு சொல்லிட்டு இப்போ வந்து விவசாய நிலங்களில் வந்து அந்த மக்காச்சோள பயிரையும் சேதப்படுத்தி மக்காச்சோள கருதையும் தின்னுட்டு போகிறது. அதை விரட்டுறதுக்கு நாங்கள் பல்வேறு முயற்சிகள் செய்தும் இன்றைக்கி வரைக்கும் முடியலை. அரசாங்கத்திலையும் கோரிக்கை வச்சு இதை வந்து அகற்றுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யுங்கன்னு சொன்னோம். இன்றைக்கி வரைக்கும் நடவடிக்கை இல்லை. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கம்பத்துப்பட்டி கிராமத்தில் வந்து ஆடு மேய்க்க போன ஐயரப்பனுங்கிற விவசாயி வந்து இப்போ காட்டில் வச்சு பன்னி கடிச்சிருச்சுன்னு அவர் வந்து அரசார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்காரு.